நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது ஃபில் குர்ஆனில். இந்த ரமலானின் நோன்புடைய சட்டம் பலர்களுக்கு தெரியாதவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நோன்புடைய காலகட்டங்களிலே எதை செய்தால் நோன்பு முறியும், எதை செய்தால் நோன்பு முறியாது என்பதை நாம் விளங்காதவர்களாக, பொழுதுபோக்கானவர்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனோ தானோ என்பதாக நோன்பு வைக்கக்கூடியவர்களாக, ஏனோ தானோ என்பதாக நோன்பு வைக்கக்கூடியவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆனால் எதை செய்தால் நோன்பு முறியும், எதை செய்தால் நோன்பு முறியாது என்பதை நாம் சட்டத்தை விளங்க வேண்டும் சகோதரர்களே. நாம் என்ன நினைக்குகின்றோம் என்று சொன்னால், உண்ணாமல் தண்ணீர் அருந்தாமல் பட்டினியாக இருப்பதுதான் நோன்பு என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. ஆனால் நோன்பிலே ஒரு ஒரு அவயங்களையும் ஒவ்வொரு உறுப்புகளையும் நோன்பிலே நாம் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அதிலே முந்தியது எதுவென்று சொன்னால், நாவை நாம் பாதுகாத்து பேணுதலாக வைத்துக் கொள்ள வேண்டும். பிறரிடத்திலே கீபத்து பேசக்கூடாது, விளையாட்டுத்தனமான முறையிலே பேசக்கூடாது, விளையாட்டுத்தனமான முறையிலே நடந்து கொள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் நோன்பிற்குன்னு ஒரு மகத்துவம் இருக்கின்றது, நோன்பிற்குன்னு சில சட்ட திட்டங்கள் இருக்கின்றது. இதை நாம் பேண வேண்டும் சகோதரர்களே. நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் வாயின் வழியாக உண்பது உண்பது குடிப்பது தான் நோன்பை முறிக்கும் என்பதாக. ஆனால் உலமாக்கள் எதை நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள் என்று சொன்னால், நம்மளுடைய எந்தெந்த துவாரங்களின் வழியாக தண்ணீர் செல்லுமோ ஏனென்று சொன்னால் அந்தந்த துவாரங்களை பாதுகாக்க வேண்டும். அதற்கு நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், வாயி, நாசு, இரு காதுகள், இவைகளிலே தண்ணீர் புகாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் நோன்புடைய முதல் சட்டம். முதல் சட்டம் என்னவென்று சொன்னால், நம்மளுடைய நாசின் வழியாக தண்ணி உள்ளே சென்றாலும் தண்ணி உள்ளே சென்றுவிடும், வாயின் வழியாக தண்ணி உள்ளே சென்றாலும் தண்ணி சென்றுவிடும், காதின் வழியாக தண்ணி உள்ளே சென்றாலும் சென்றுவிடும். அப்போ நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், வாய் வழியா போறதுதான் தண்ணி, மற்ற உறுப்புகளின் வழியாக தண்ணி போகாது. தண்ணி போனா ஒன்னா ஒழு செய்யும் பொழுதும் பேணுதலாக இருக்க வேண்டும். அதைத்தான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரும் பெரும் மகான்கள் சொல்லி காட்டுவார்கள். நோன்புடைய காலகட்டத்திலே, நோன்பு அல்லாத காலகட்டத்திலே அடி தொண்டையிலே தண்ணீரை வைத்து கரகரா செய்து நோன்பு அது ஒழு செய்வோம். ஆனால் தொண்டையிலே அடி தொண்டையிலே தண்ணீரை கொண்டு போய் வைத்து கரகரா செய்து ஒழு செய்வோம். ஆனால் நோன்புடைய காலகட்டத்திலே அதே மாதிரி செய்யக்கூடாது என்பதாக நமக்கு சொல்லி காட்டுவார்கள். ஏனென்று சொன்னால் தொண்டையிலே தண்ணீர் போனது என்று சொன்னால் ஒரு சொட்டு உள்ளே நுழைந்து விட்டாலும் நோன்புடைய பலன் கிடைக்காது சகோதரர்களே. அதனால் தான் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி, ஹனஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி போன்ற பெரும் பெரும் மகான்கள் என்ன சொல்லி தந்தார்கள் என்று சொன்னால், நோன்புடைய காலகட்டங்களிலே ஒழு செய்வதிலும் நமக்கு பேணுதல் இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு சொல்லி தந்தார்கள் சகோதரர்களே. ஏன் அந்த அளவிற்கு நோன்பை அவர்கள் பாதுகாத்தார்கள். நோன்பை அந்த அளவிற்கு அவர்கள் பாதுகாத்தார்கள். நோன்பை நோன்பாக நோக்க வேண்டும் என்று அந்த அளவிற்கு பாதுகாத்தார்கள். அதனால் தான் அவர்கள் பெரும் சட்டங்களை வகுத்து தந்தார்கள். எப்படி சட்டங்களை வகுத்து தந்தார்கள்? தன்னுடைய கல்வில என்ன தோணுச்சோ அதையா செஞ்சு தந்தாங்க? இல்லை சகோதரர்களே, இல்லவே இல்லை சகோதரர்களே. என்ன செய்தார்கள் என்று சொன்னால், குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்களின் வாழ்க்கை வரலாறு இவைகளை பிரட்டி இவைகளின்படி என்ன சட்டம் கொடுத்தால் மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமோ அந்த ஒரு சட்டத்தை தான் நமக்கு வகுத்து தந்தார்கள் சகோதரர்களே. நாம் ரமலானுடைய காலகட்டத்திலே குளிப்பதாக இருந்தாலும் சரி, ஒழு செய்வதாக இருந்தாலும் சரி, நம்மளிடத்திலே பேணுதல் இருக்க வேண்டும். ஒழுவுடைய விஷயத்திலும் சரி, குளிப்புடைய விஷயத்திலும் சரி, குளிக்கும் பொழுது காதிலே தன் காது வழியாகவோ வாய் வழியாகவோ மூக்கு வழியாகவோ தண்ணீர் செல்லாதவர்களாக நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதன்படி எப்படி குளித்தால் அப்படி செல்லாதோ அதன்படி நாம் குளிக்க வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் காதின் வழியாக தண்ணீர் சென்றாலும் நோன்பு நோன்பு தான், அதுல மாற்று கருத்து இல்லவே இல்லை சகோதரர்களே. நோன்புடைய முழு பலன் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நோன்பை நாம் பாதுகாப்பது நம்மின் மீது கடமை. நோன்பை பாதுகாப்பது நம்மின் மீது கடமை. இப்பொழுதுபோக்கான முறையில நோன்பை வச்சுட்டு நானும் நோம்பாளின்னு சொல்லிட்டு போயிட முடியுமா? செய்யவே முடியாது சகோதரர்களே. நோன்பிற்கென்று ஒரு தாற்பயம் இருக்குகின்றது, நோன்பிற்கென்று ஒரு மகத்துவம் இருக்குகின்றது. அந்த மகத்துவத்தை முழுமையாக நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய உடல் உறுப்புகளையும் நாம் பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. மூக்கின் வழியாக நீர் செல்லாமலும், காதின் வழியாக நீர் செல்லாமலும், வாயின் வழியாக நீர் செல்லாமலும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வது நம்மின் மீது கடமை சகோதரர்களே. ஆனால் நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், வாய் வழியாக உண்டால் மட்டும், வாய் வழியாக சென்ற தண்ணீரோ சாப்பாடோ சென்றால் தான் நோன்பு முறியும் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அதுவும் நோன்பை முறிக்கும் சகோதரர்களே. ஆனால் காதின் வழியாக நீர் சென்றாலும், மூக்கின் நாசின் வழியாக தண்ணீர் சென்றாலும் ஒழு முறியும், அது நோன்பு முறியும். ஆனால் நோன்பு முறியாது. ஆனால் நோன்புடைய முழு பலனும் கிடைக்காது சகோதரர்களே. அதே போன்று நம்முடைய நாவு இருக்குகின்றதே, இந்த நாவையும் நாம் பேணுதலாக பாதுகாக்க வேண்டும். ஒன்று, பேசினால் எது தேவையுள்ள பேச்சை மட்டும்தான் பேச வேண்டும். வீண் விளையாட்டு, அவனை பற்றி கீபத்து பேசுவது, வீண் பேச்சுகள், வெட்டி பேச்சுக்கள், இவைகளை நம்முடைய நாவை தவிர்ந்து கொள்ள வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வாழ்க்கை வரலாறை நாம் திரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், நோன்பு இல்லை சகோதரர்களே, நோன்பு அல்லாத மாதங்களிலும் சரி, நோன்புடைய மாதங்கள், நோன்பு அல்லாத மாதங்களிலும் சரி, தனது வாயிலே ஒரு கூழாங்கல்லை எடுத்து வாயில போட்டுக்குவாங்களாம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஏன்? தேவையில்லாத பேச்சு பேசாம போயிரும்ல. நாம இன்னைக்கு அப்படி செய்ய தேவையில்லை. நம்மளுடைய நாவை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால், எனது உஸ்தாத் அவர்கள் அடிக்கடி சொல்லி காமிப்பார்கள், காலை எழுந்தவுடனே நாவை பார்த்து மற்ற உறுப்புகள் சொல்கின்றனவா, நாவே நீ அமைதியா இருந்துக்க, நீ அமைதியா இல்லாட்டி எங்களுக்கு தான் பாதிப்பு, உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, நீ பாட்டுக்கு பேசிட்டு உள்ள போய் உட்காந்துக்குவ, அடி வாங்குறது நாங்க தான் அப்படி என்பதாக சும்மா விளையாட்டாக சொல்லி காண்பிப்பார்கள் சகோதரர்களே. எனது உஸ்தாத் அவர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், நாவே நீ ஈஸியா பேசிட்டு உள்ளக போய் உட்காந்துக்குவ, அடி வாங்குறது நாங்க தான், மற்ற உறுப்பு சொல்லுமா, நாவே நீ அமைதியா இருந்துக்க, உன்னை நீ அமைதியா வச்சுக்க, ஏன்னு சொன்னா நீ பேசிட்டு உள்ளக போய் உட்காந்துக்குவ, நான் பாதிக்கப்பட போறக்கூடியது கல்பு, கையி, காலு, மற்ற ஏனைய உறுப்புகள். ஏன்னா நாவை கொண்டு தான் பிரச்சனைகள் எங்க ஆரம்பிக்கும்னு சொன்னா நாவை கொண்டுதான் பிரச்சனை ஆரம்பிக்கும். ஏன்? இவன் ஒண்ணு பேசுவான், அவன் ஒண்ணு பேசுவான், இவன் ஒண்ணு தர்க்கம் பண்ணுவான், அவன் ஒண்ணு தர்க்கம் பண்ணுவான். இந்த தர்க்கங்களை அதிகரிக்க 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 என்ன செய்யும், ஒரு நேரத்துல சண்டையாக முத்துவதற்கு காரணம் முதல்ல எதுன்னு பார்த்தோம்னு சொன்னா நாவுதான் சகோதரர்களே. ரமலானுடைய மாதம், மற்ற மாதங்கள் அல்ல, ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்திலே நாவை பேணுதலாக பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. நாம் நாவை பேணுதலாக பாதுகாத்து அதன்படி வாழ வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் நாவு தான், நோன்பு என்றாலே ஐம்புலன்களையும் அடக்குவதுதான் நோன்பு. அதிலும் குறிப்பாக என்னவென்று சொன்னால் நாவடக்கம் நம்மளிடையே இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஒன்று, நோன்பிலே ஒன்று நாம் ஓதுவதாக இருந்தால் குர்ஆன் ஓதலாம், திக்ர் செய்யலாம், இஸ்திக்பார் செய்யலாம், ஸலவாத்து ஓதலாம். ஆனா பேசுவதாக இருந்த பேச வேண்டாம் என்பதாக மார்க்கம் நமக்கு தடுக்கவில்லை, பேச வேண்டும். ஆனால் எது தேவையோ அதை மட்டும் பேச வேண்டும். வீண் விளையாட்டான பேச்சுக்கள், வீணான பேச்சுக்கள், இதை கொண்டு நம்மளுடைய நோன்புடைய மகத்துவத்தை நாம் இழந்துவிடக் கூடாது சகோதரர்களே. நாம் இந்த நாவை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
நோன்புடைய மகத்துவத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நோன்புடைய மாண்பை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நோன்புடைய சட்ட திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதாக நாம் வாழ வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் ஒரு மனிதன் ஒரே ஒரு சட்டம், ஒரே ஒரு மனுஷன் மறந்துட்டு சாப்பிட்டுட்டான். ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுட்டான், பாதி சாப்பிட்டுட்டு இருக்கான். நோன்பு வந்துருச்சு, நோன்பு அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது. ஞாபகம் மறதியினால சாப்பிட்டுட்டான். ஒரு சாக்லேட் எடுத்தான், பிரிச்சான், எப்போது மாதிரி வாயில போட்டு சாப்பிட்டான். பாதி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நோம்புன்னு அப்பதான் ஞாபகம் வருது. என்ன செய்யணும்? உடனடியாக அந்த சாக்லேட்டை துப்பிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு அப்படியே நோம்பு மாதிரி இருந்து கொண்டுட்டான். ஒரு மனுஷன் இட்லி சாப்பிட்டுட்டான், மறந்துட்டு, தெரிந்தல்ல, வேண்டுமென்று செய்தால் ஒரு நோன்பை நாம் வேண்டுமென்று கலா முறித்தோம் என்று சொன்னால் சட்டம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ரமலானுடைய நோன்பை வேண்டும் என்று முறித்தோம் என்று சொன்னால் 60 நோன்பு வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் 60 பேருக்கு பிதியா சாப்பாடு கொடுத்தாங்க, 2 வேளை உணவு. இது மார்க்க சட்டம். ஆனால் மறந்தவனாக ஒருவன் செய்து விட்டான் என்று சொன்னால் தப்பே இல்லை. ஏன் சொன்னா மார்க்கம் அந்த அளவுக்கு நமக்கு சலுகைகளை வாரி வழங்கி இருக்கின்றது சகோதரர்களே. அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ரமலானிலே பேணுதலாக வாழ்ந்து ரமலானை முழுமையான முறையிலே அடைய பெற்று ரமலானுடைய மாசத்திலே பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நாம் அனைவர்களையும் அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹில் தஹவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.